ஏம்மா
எல்லாம் நீ கொடுக்குற இடமா,
யார் கொடுக்குறாங்க?
நீ கொடுக்குற இடம் தான்.
நான் என்ன செய்தேன்?
அவன் காவல்காரனா எங்க நிக்க வேண்டியவன்?
வாயில் படிக்க வெளியே தான் நிக்க வைக்கணும்.
அவன் என்ன பண்றான், என்ன வேலை பண்றான்?
அதான் கிட்ட வாயினா எட்டி மூஞ்சி கடிக்கிறேன்.
என்ன பண்ணம்மா? நான் என்ன பண்ணேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
என்னது?
நீ காமிச்ச நான் செஞ்சேன்.
என்ன காமிச்சா?
அதான்
என்ன காமிச்சா?
அம்மா அந்த மூடி அம்மா, பீராவை மூடி அம்மா, அந்த பீரா மூடி.
என்ன காமிச்சா நீ செஞ்ச? எந்த பீரோ? பீரோ எங்க இருக்குது?
பாரு அங்க பாரு, அது பீரா சத்தி தேவடியா.
பீரோ எங்க இருக்குது? எங்க இருக்குது பீரோ? யார் அதான் தேவடைய பத்த பையா.
ஓ யாரா தேவடியால பார்த்து தேவடியா சொன்னா தேவடியா நம்மளை பார்த்து தேவடியா என்னடாப்பா?
டேய் டேய், தேவடியா தேவடியா எனக்கு தேவசம் கொடுத்த பையா.
டெய்லி 25,000 எடுத்து வாங்க, டைச்சர் காய வைக்க மாட்டேறானுங்க.
அவங்க ஈத்தது விடா. டேய், அவங்க ஈத்தது விட்றா. இப்ப அவங்க ரெண்டு வாங்கினா தெரியும் அந்த வழி அவங்களுக்கு.
பட்டுன்னு மாட்டி எனக்கு ஒரு மாதிரியே சூடாகிற மாதிரி இருக்குது.
யாருக்கு சூடாகுது?
எனக்கு தான் நீ நிற்கிறது எனக்கு ஒரு மாதிரியே இருக்குது அம்மா.
ஏன் என்ன?
பட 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 படன்னு அடிச்சுக்குது அப்படியே.
ஐயோ ஐயோ, பட படன்னு அடிச்சுக்கும்.
உன்னை தொடும் போதெல்லாம் அப்படியே கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது.
ஏய், நீ பொம்பளை பாக்கல? நீ பாக்கல? பொம்பளை பாக்கல?
ஐயோ ஐயோ
பாக்கல? நீ பாக்கல?
அம்மா, நானும் பொம்பளைகளை பார்த்துக்கிறேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு தேவடியால நான் பார்த்ததே கிடையாது.
நான் தேவடியாடா? நான் தேவடியா?
அப்பா முட்டையை ஓடிச்சார். அப்பா முட்டை வந்து போச்சுடா பாய்ங்க. அப்பா முட்டை உடைக்கிறவங்க வந்து.
ஏய், எங்கடா வா? எங்க வா?
யார் யாரும்மா?
எங்கடா வா? எங்க போய்? எங்க போய்? உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? யார் யாருன்னு கேக்குறியா?
கடாப்பால் ஊந்துறானா எப்படியும் ஒன்றும்.
அப்பா எப்பா நாலுலேருந்து 2 நாள் நான் லீவ் விட அப்பா, 2 நாள் லீவ் விடானு
நீயா
ஏன்?
வா.
2 நாள் லீவ் அது கூட.
கடா பல்லு ஊந்து போச்சுறப்பா. தேவடியா கடா பல்லே கூத்துறாடா அப்பா.
ஏய், கேடா பல்ல, கேடா பல்ல இருக்குது அதுல. கேடா பல்ல இருக்குதோ? அது தாலி விட்டுட்டு உனக்கு
ஐயோ தாள் விட்டா ஒட்டிக்க வேண்டி நாங்க தேவடியா.
ஒட்டு. ஏய்
ஐயா என்ன வா, நான் நம்மளை தீர்த்து காட்டலான்னு வந்து அம்மா.
ஏய், அவ வரட்டும். வரட்டும். அவளா நாங்க ரெண்டு பேரும் பார்க்க மாட்டேன். வரண்டா வர.
நானும் ரெண்டுல உன்னை பார்க்காத முட்டை மாட்டேன்.
என்ன ரெண்டுல ஒண்ணு? என்ன ரெண்டுல ஒண்ணு?
எங்க இருக்குது ரெண்டுல ஒண்ணு இப்படி காட்டுறா?
அது இமயமலை சாரல் மழை ரெண்டு இருக்குது.
எங்கடா காட்டுற நீ? எங்க இருக்குது அது? எங்க இருக்குது?
இட்லி கொத்து சட்னி இருந்தால் தொட்டு தின்று விடுவேன்.
எங்க இருக்குது இட்லி கொத்து? நீ சட்னி தான் தொட்டு தொட்டு யாரு?
எம்மா அது மூடு மூடு
நீ திருடுவியா? நீ தின்னுவியா? ஏய், நீ தின்னுவியா? உன்னால முடியுமா?
துண்ணு.
நீ ஆம்பளை, நீ ஆம்பளை, நீ என்ன என்ன என்ன?
ஆ முடியும். ஆ யாரை பார்த்தா?
ஏய், விடுறதா இல்ல, அந்த சக்காலத்தை விட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ.
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனா?
பண்பாடு இல்லாமல் மண் மீது வாழாய பிறந்தேனா?
பண்பாடு இல்லாமல் மண்மேலே பாழாக பிறந்தேனா? தேனான வாழ்வு திசை மாறி போமா?
ஏனான வாழ்வே திசை மாறி போமா?
தேனான வாழ்வு திசை மாறி போமா? நிம்மதி இதுதானா? தீராத பழிதானா?
பெண்ணாக நானும் மண் மீதுதானே பிறந்தது வீண்தானே, பிறந்தது வீண்தானே.